Chennai ஆயிரம் விளக்கு பகுதிகள் பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுமியை நாய்கள் கடித்த விவகாரம் பொதுமக்களுக்கிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் உரிய ஆவணங்கள் இன்றியும் அபாயகரமான நாய்கள் வளர்ப்பவர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாநகராட்சி எச்சரிக்கை செய்துள்ளது. அது மட்டுமின்றி ஆபத்தான நாய்கள் வளர்ப்பவர்களை கண்டால் ஒன்று ஒன்பது ஒன்று மூன்று என்ற எண்ணில் புகார் அளிக்கலாம் எனவும் மாநகராட்சி அறிவித்துள்ளது. இந்நிலையில் சென்னை மதுரவாயல் பகுதியில் ஜான்சன் என்பவர் ஜெர்மன் ஷெப்பர்ட் உள்ளிட்ட ஐந்து வகை வெளிநாட்டு இன நாய்களை சட்டவிரோதமாக வளர்த்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அவர் வளர்க்கும் நாய்கள் அபாயகரமானவை என்றும் அவைகள் இரவு நேரத்தில் அதீத சத்தத்துடன் குரைப்பதால் சிறியவர் முதல் முதியவர் வரை கடும் அவதிப்படுவதாக மக்கள் குற்றம் சாட்டினர். நாய்களை வளர்த்து இனப்பெருக்கம் செய்து அவற்றை விற்பனை செய்வதாக கூறினார். நூற்றுக்கணக்கான மக்கள் வசிக்கும் தங்கள் பகுதியில் இது போன்ற நாய்கள் வளர்க்கக்கூடாது எனவும் அந்த நாய்கள் குழந்தைகளை கடிக்கும் அபாயம் இருப்பதாகவும் மக்கள் அச்சம் தெரிவித்தனர். அது மட்டுமின்றி நாய்களை வளர்க்கும் ஜான்சனின் வீட்டை முற்றுகையிட்டு மக்கள் போராட்டம் நடத்தினர். இது தொடர்பாக தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் நாய்கள் வளர்ப்பு குறித்து புகார் அளித்ததால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துவிட்டு சென்றனர். சென்னை செய்தியாளர் சுந்தர்.
நாயை கண்டா பயமா இருக்குப்பா எங்களுக்கு. நாயங்களை பார்த்தா
இவ்வளவு பெருசு இருக்கு நாய்.
அது போல இருக்குது. அது சத்தம் போடும்போது அலறோம் பார்த்துக்கோங்க. ஒருத்தரும் வீட்டுக்குள்ள வந்து எங்க பிள்ளைங்க இருக்குது, எங்க இருக்குது, என்னன்னு தெரியாம அவஸ்தைப்படுறோம்.
அப்படி கத்துதுங்க நாய். ரெண்டு மணி பன்னெண்டு மணி என்ன ஒரே கத்துங்க.
இவங்க வீட்டுல இவங்க வீட்டுல ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு இருக்குது. அது எவ்வளவு பாடுபட்டுச்சுன்னு கேட்டு பாருங்க.
எவ்வளவு நாள் இந்த பிரச்சனை இருக்கு?
இந்த பாப்பா பிறந்ததுல இருந்து இருக்குது. இப்போ ஒரு குழந்தை முப்பது நாள் குழந்தை பிறந்திருக்குது அங்க மேல. முப்பது நாள் குழந்தை பிறந்திருக்குது. இப்போ
வயசானவங்களுக்கு தூங்க முடிய மாட்டேங்குது. மாமியாருக்கு ரொம்ப வயசு, அவங்களால சுத்தமா தூங்கவே முடியாது. எல்லாமே நாய் தான்.
அந்த நாய் கத்துன உடனே அந்த தெரு நாய்ங்க எல்லாம் சேர்த்து ஒரே கத்து.
இந்த நாய் கத்துனா
அவங்கள்ட்ட ஏற்கனவே கம்ப்ளைண்ட் பண்றீங்களா?
டேரக்டாவே சொல்லிட்டேன்.
பண்ணிடுறாங்க. போலீஸ் வருவாங்க, எதனா வாங்கி போயிட்டே இருப்பாங்க.
பிடிக்க முடியாது.
கூட்டு வந்தது.
என்னாச்சு பாட்டி?
கொண்டு வரல.
அவன் ஓடி போய் பிடிச்சின்னு வருவான். ஒவ்வொன்றும் மண்டை இவ்வளவு பெருசா இருக்குது.
எப்படி இருக்குமா பாக்க?
அதான் அதான் எல்லாம் ஜாதி நாய் தான்.
இந்த பசங்க எல்லாம் போய் அதுங்களை வேடிக்கை பார்க்குது.
இந்த பசங்க எல்லாம் போய் கையை பாக்குது. கையை விட்டுச்சுன்னா என்ன ஆகுது? கையை பிடிச்சி கடிக்கல பிள்ளைங்க. பிள்ளைங்களுக்கு தான் பாதுகாப்பு. பெத்தவங்க என்ன செய்யறாங்க தெரியுமா? எல்லாம் விட்டுறாங்க, எப்படியாவது போட்டோன்னுட்டு. பிள்ளைங்க எப்படியாவது போட்டோன்னு விட்டுறாங்கப்பா. நம்ம வெளியே உட்கார்ந்து இருக்கிறவங்க வாய் சும்மா இருக்கிறது இல்ல. நான் என்ன சொல்றேன், பாதுகாப்பு கொடுங்க. நாய் வளர்க்க நான் கூட தான் மூணு நாய் வளர்த்தேன். என் நாயை எப்படி வச்சிருந்தா கேட்டு பாருங்க இந்த தெருவுல. பிள்ளைங்களை எங்க பேசி கூட வெளியே வந்து சார், நான் வயசுக்கு வரல கட்டின்னு வெளியே வந்து உட்காந்து பேச யாருமே. இப்ப பேப்பர்ல நாய் கடிச்சிச்சுன்ற வரைக்கும் எல்லாரும் வராங்க. எவ்வளவு நாங்களும் சார் இந்த பக்கத்துல பக்கத்துல இருக்கிறவங்க. இப்ப நாங்க தான் ஆகும்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.